அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அனைத்து தமிழ் மக்களின் இதயங்களில் குடியிருக்கும் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களின் முருகன் என்ற பெயருக்கு என்ன பொருள் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொதுவாக நம்மில் பலருக்கு தெரியும், முருகன் என்றால் அழகு என்பது பொருள். அது முற்றிலும் உண்மை. ஏனெனில் சிவபெருமானின் மகனான முருகப்பெருமான் அவர்கள் தனி ஒரு மனிதர் இல்லை. அவர் சிவபெருமானின் முக்கிய அம்சமாகவும் சிவபெருமானின் ஒரு தோற்றத்தையும் தன்னுள் அடக்கியவர். கைலாயத்தில் ஒரு வார்த்தை போர் ஒன்று நடக்கிறது. அப்போது அங்கு இருப்பவர்கள் முருகப்பெருமானை பார்த்து, உன்னுடைய தோற்றம் மிகவும் அழகாக இருக்கிறது, அதுபோல 6 முகங்கள் மட்டுமே உன்னிடம் உள்ளது, மேலும் வேறு ஏதாவது வல்லமை பெற்றவர் முருகப்பெருமான் அவர்களிடம் உள்ளதா என்று கேள்வி எழுப்புகின்றனர். அப்போது அதனை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த முருகப்பெருமான் உடனே தன்னுடைய உருவத்தை மும்மூர்த்திகளின் வடிவமாக மாற்றிக்கொண்டார். அதாவது அதில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியவர்கள் தோற்றத்தை தன்னுள் அடக்கி கொண்டார். இப்போதுதான் அழகன் என்ற பெயர் முருகப்பெருமானுக்கு முருகன் என்ற பெயரில் உள்ள ஒவ்வொரு எழுத்திற்கும் பொருள் கிடைத்தது. முருகன் என்ற பெயரில் மூ என்பது முகுந்தன் என்ற விஷ்ணு பெருமாளையும், ரூ என்கின்ற எழுத்து ருத்ரனையும், கா என்ற எழுத்து கமலத்தில் உதித்த, அதாவது கமலம் என்றால் தாமரை மலரில் உதித்த பிரம்மனையும் குறிப்பதாக இந்த தோற்றம் ஏற்படுத்தி தந்தது. அப்போது அங்கிருந்த அனைவரும் பக்தி எழுச்சியுடன் அவர்களை வணங்கினர். முருகப்பெருமான் ஒருவரே மும்மூர்த்திகள் செய்யும் காத்தல், அழித்தல் மற்றும் படைத்தல் போன்ற பணிகளை செய்யும் இறைவன் அவன் ஒருவரே என்ற பொருள் உருவானது. நம் ஆன்மீக நண்பர்கள் வாய்ப்பு கிடைத்தால் திருச்செந்தூர் ஆலயத்திற்கு சென்று ஆவணி மாதம் நடக்கின்ற திருவிழாவின் போது மாலை நேரத்தில் அங்கு உள்ள முருகப்பெருமான் சிவப்பு நிற வஸ்திரம் அவருக்கு அணிவித்து அதில் அவருடைய தோற்றம் சிவபெருமானாகவும் காட்சி தருகிறார். ஒவ்வொரு வருடமும் இந்நிகழ்வு நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அடுத்த மறுநாளாக 8ஆம் நாளில் காலையில் வெண்மையான வெண்ணிற ஆடையில் கண்களை பறிக்கின்ற பக்தி பரவசத்துடன் பிரம்மாவின் அவதாரத்தில் சும்மா போன்ற தோற்றத்தில் முருகப்பெருமான் காட்சி தருகிறார். மீண்டும் அதே நாளில் மதியம் வேளை வரும்போது எப்படி நம் கள்ளழகர் மதுரையில் பச்சை பட்டு உடுத்தி வைகை ஆற்றில் இறங்கி காட்சி தருகிறாரோ அதுபோல நம் முருகப்பெருமான் பச்சை பட்டு உடுத்தி முரலான பெருமான் அவர்கள் தோற்றத்தில் அங்குள்ள நம் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இவ்வாறு ஆசி வழங்கும் நம் இறைவனான முருகப்பெருமான் அவர்களின் பெயருக்கு உண்டான விளக்கம் உங்களுக்கு வழங்கியதில் Deiveega palangal channel சார்பாக நாங்கள் பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.